ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் திடீர் திறப்பும் கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேள், தட்டிவிட்டு செல்லாதே. உனக்கான வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சிக்கல்கள் இருந்தாலும் அந்த இடத்தில் உனக்கான ஆறுதல் சொல்ல ஒரு உண்மையான உறவு அமையும் போது கஷ்டம் கூட இஷ்டமாகி விடுகிறதல்லவா? மற்ற உயிர்களில் இடத்திலும் கூட அன்பாக பழகு, அதற்கு மனித குணம் வந்துவிடும். மனிதனிடம் எச்சரிக்கையுடன் இரு, அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் மிருகம் போல ஆகலாம். வெற்றி என்றால் அங்கு தோல்வியும் உண்டு. எனவே தோல்வி வந்துவிட்டது என்று துவண்டு விடக்கூடாது. உனக்கான பொருட்களை நன்றாக பயன்படுத்த கற்றுக்கொள், ஆனால் நேசிக்க வேண்டாம். மனிதர்களை நன்றாக நேசி, ஆனால் பயன்படுத்த வேண்டாம். உன் வாழ்க்கையில் உள்ள சூழ்நிலைகளும் அதன் நெருக்கடிகளும் உன்னை இருக்குகின்றது. அது எனக்கு நன்றாக தெரிகின்றது. உனது கஷ்டங்கள் எல்லாம் எனது கஷ்டங்கள் என் செல்லமே, உனது வழிகள் எல்லாம் எனது வழிகள். என் பிள்ளையான நீ என்னிடம் புலம்பி அழுகின்றாய். என் பிள்ளையின் கதறல் கேட்டு நான் கண்ணீர் வடிக்கின்றேன். உன் கண்ணீரை நான் எவ்வாறு நிறுத்துவேன்? ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேர்மறை எதிர்மறை சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் காணல் நீர் போல்தான். தூரத்தில் தண்ணீர் தேங்கி இருப்பது போலத்தான் தெரியும். ஆனால் நீ அருகில் சென்று பார்த்தால்தான் புரியும் அங்கு தண்ணீர் என எதுவுமே இல்லை என்று. அந்த விதம்தான் உனக்கான இப்பொழுதுள்ள மனநிலை. இப்போதுள்ள சூழ்நிலையில் தூரத்திலிருந்து மட்டும் பார்க்காதே, பக்கத்து சென்று பார்த்தால்தான் புரியும் அந்த நிலை என்னவென்று. நீ ஓடுகிறாய், ஓடுகிறாய், ஓடிக்கொண்டே இருக்கிறாய். எதற்காக என்று யோசித்தாயா? பயம் என்ற பயத்தை பார்த்துதான். ஆனால் அது உன் வலிமையை விட அதன் வலிமை மிக குறைவான ஒன்று. அது உன்னை ஆட்டி படைக்கின்றது. என் செல்லமே, இதை நீ எப்படி அனுமதிக்கலாம்? உன் மனம், உன் புத்தி, உன் செயல் எல்லாமே உன் கட்டுப்பாட்டில் தானே இருக்க வேண்டும். வேறு ஒன்றை ஆட்சி செய்ய இடம் கொடுத்து விடக்கூடாது. அப்படி இருந்தால் பிறகு பார், நீ போகும் பாதையெல்லாம் முன்னேறும் பாதையாகத்தான் இருக்கும். உனக்கு ஆற்று மணலுக்கும் கடல் மணலுக்கும் வித்தியாசம் தெரியுமா? இரண்டுமே மண்தானே சாயப்பா என்றுதானே என்னிடம் சொல்கிறாய். இதில் என்ன வித்தியாசம் என்றுதானே கேட்கிறாய். சரிதான், ஆனால் அது இருக்கும் இடம் கடல்.
ஆறு, அவற்றால் அதன் தன்மை வேறுபடுகிறது. அதே போலத்தான் நீயும் உன்னுள் இருக்கும் ஆன்மா என்பது மிகவும் சுத்தமானது. சூழ்நிலைகளால் நீ வேறுபடுகின்றாய். கலங்காதே, நீ என்னுடைய ரூபம். நேர்மறையாய் மட்டுமே உன்னை வாழ வைப்பேன். இந்த சாய்பாபாவின் பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ, துவாரகமாயின் செல்ல பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் எங்கு போவேன் சொல் பார்க்கலாம். நீ எல்லா செல்வ வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாகத்தான் வாழப்போகிறாய். கவலைப்படாதே. உன் கவலைகளை எல்லாம் இதோ நொடி பொழுதில் களைய வருகிறேன். அமைதியாக மட்டும் இரு. உன் சாயப்பா உனக்கு என்றும் நான் துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கையில் என்றைக்கு என்னை சாயி சாயப்பா என அழைத்து என்னையே சரணாகதி அடைந்து விட்டாயோ அந்த தருணத்தில் அன்று முதலே உன்னை நான் என் செல்ல குழந்தையாக ஏற்றுக்கொண்டேன். அதனால் என் செல்ல பிள்ளையின் வாழ்வில் எப்படி இருள் சூழ விட்டு விடுவேன் சொல் பார்க்கலாம். பல கவலைகள் உன் மனதில் வைத்துக்கொண்டு நீ வாடிக்கொண்டிருக்கிறாய். அதில் பல்வேறு குழப்பங்கள், பல்வேறு விதமான பதற்றங்கள், அதன் மத்தியில் போராடி வருகிறாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையை இந்த சாயப்பா பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏன் சந்தோஷம் நிம்மதியை விட துன்பம்தான் நிறைந்திருப்பது. அதை என்னால் நன்கு உணர முடிகிறது. என்னால் மட்டுமே தெரியும் என் செல்ல பிள்ளையால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. கலங்க வேண்டாம் என் செல்லமே, இந்த சாயப்பா எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். நீ படும் துன்பத்தை பார்த்து முதலில் கலங்குவது உன் சாயப்பாவாகத்தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயம் சரியான நியாயத்தை நான் வழங்குவேன். ஆனால் நீ அதுவரை சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் காத்திருக்க வேண்டும். இந்த சாயப்பா இருக்கும் பட்சத்தில் உனக்கேன் மனக்கவலை? பயப்படக்கூடாது. ஒரு நோயையும் உன்னிடம் நெருங்க விட மாட்டேன். எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகிறது. இனி நீ மகிழும்படியான நிகழ்வுகள் மட்டுமே நடக்கும். தனியாக போராடிய உன் கரங்கள் இனி இணையச் செய்யும் காலம் இது. உன் வாழ்வில் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகப் போகிறது. இனி நீ வேண்டாம் என்றால் கூட உனக்கான நிகழ்வுகள் நல்லதாக நடக்கத் தொடங்கும் பார் என் செல்லமே. பிறகு வாழ்வில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும் காலகட்டம் அமைந்து விட்டது உனக்கு. கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்வின் ஒரு பகுதிதான். அதை நீ முதலில் தீர்க்கமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே வாழ்க்கை கிடையாது. எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இருக்கிற அல்லவா?
இப்போது நீ சந்திக்கும் பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் உன் கஷ்டங்களுக்குமே ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சாதகமாக நீ விரும்பியது போல சுபமாகத்தான் முடியும். எப்படி நடக்கும், எந்த நேரத்தில் நடக்கும், யார் மூலம் நடக்கும் என்பதை பற்றி எல்லாம் நீ ஆராய்ச்சி செய்யக்கூடாது. ஏனென்றால் எந்த நொடியிலும் அற்புதம் நிகழும். ஏன் கடைசி நேரத்தில் கூட என்னுடைய அற்புதத்தால் உன் வாழ்க்கை அடியோடு மாறும் என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் வாக்கை கேட்டு நம்பிக்கையோடு தைரியமாகத்தான் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கவலைப்படாதே. ஆகவே உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நொடிகளையும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். யாரையும் எதிர்பார்க்கவோ அந்த மகிழ்ச்சியை பகிரவோ தேவையே இல்லை. இன்பம் துன்பம் எது வந்தாலும் நீ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் வெற்றியின் ரகசியமும் கூட. ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டால் அதை நீ உணர்வுபூர்வமாக தெரிந்து கொண்டு இந்த காலகட்டத்திற்கு தேவையானதுபடி நடந்துக்கோ. ஏனென்றால் வாழ்க்கையை நடத்துவது உன் கையில்தான் உள்ளது. அதாவது வாழ்க்கையை வழி நடத்தி செல்வது அவரவர் கையில்தான் உள்ளது. இதை நீ நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆம் செல்லமே, இதை நன்றாக மனதில் பதிய வைத்து கொண்டால் நிச்சயமாக இன்று இரவுக்குள் திடீர் திருப்பம் கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக என்னுடைய வாக்கை கேட்டு உனக்கு எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும். உன் வாழ்க்கை ஒரு வெற்றி சித்திரம்தான் என் செல்லமே. இந்த சாயப்பா சொன்னதை கேட்டு நன்மையாக எடுத்துக்கொண்டு செயல்படு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.